அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது நல்லடியார்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற சுவர்க்கத்தின் மீது ஆசை வைத்தவர்களாக அவன் ஏவியவற்றை எடுத்து நடப்பதன் மூலம் அவன் பாவிகளுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்ற நரகத்தை பயந்தவர்களாக அவன் தடுத்தவற்றை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அவனை தக்வா செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டிக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலே பல்வேறு விதமான நோய்களை மனிதன் சந்தித்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். உடல் ரீதியான நோய்கள், உள ரீதியான அல்லது மனோரீதியான நோய்கள் என்று வித்தியாசமான நோய்கள் அதிகரித்து காணப்படுவதை நாம் அவதானிக்கலாம். குறிப்பாக மன நோயை பொறுத்தவரையில் ஆய்வுகள் சொல்லுகின்றன, உலகத்தில் வாழக்கூடிய மக்களில் சுமார் அறுபத்தி ஒன்பது வீதம் பேர் மனநோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது மன அழுத்தங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல உடலியல் ரீதியான நோய்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நூறு வீதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நோய் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைகள் அதிகரித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல டாக்டர்களுடைய வீதமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் உள நோய்களை குணப்படுத்துவதற்கான கவுன்சிலிங் சென்டர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இந்த நோய்கள் தொடர்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய சில முக்கியமான வழிகாட்டல்களை நாம் தெரிந்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையிலே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நோயை எதற்காக ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக சில மக்களிடத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நோய் என்பது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ஒரு தண்டனை என்று. இது ஒரு தவறான அபிப்பிராயமாகும். நோய் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய தண்டனை கிடையாது. நோய் என்பது அல்லாஹுடைய கதிரில் உள்ள ஒரு மிக முக்கியமான அம்சமாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நோயை இறக்குகிறான். மா அன்சல் அல்லாஹு தாஅன் இல்லா அன்சல லஹு தவா. அல்லாஹ் நோயை இறக்கினால் அதற்கு மருந்தை இறக்காமல் இல்லை. அப்போ நோயை இறக்குகிறவன் அல்லாஹ் தான். இப்போ அல்லாஹு தஆலா நோயை நமக்கு இறக்குகிறான் என்றால் அந்த நோயை எதற்காக இறக்குகிறான் என்பதை பற்றி நாம் குர்ஆனிலும் சுன்னாவிலும் தேடி பார்க்கிற போது முதலிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கதிரின் அடிப்படையில், அவன் நாட்டத்தின் அடிப்படையில் நோய் வருகிறது ஒன்று.
இரண்டாவதாக, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நோயின் மூலம் தன்னுடைய அடியார்களை சோதிக்க விரும்புகிறான். பொதுவாக இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு சோதனை களம் என்பதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை அனுபவிக்க வந்தவர்கள் முஸ்லிம்கள் கிடையாது. முஸ்லிம்களை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் சோதனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டும். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகைனமுற்றிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு அவர்களை பார்ப்பதற்காக நான் போயிருந்தேன். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான காய்ச்சலால் போத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போது நான் அவர்களுடைய போர்வைக்கு மேல் கையை வைத்து பார்த்தேன். அதற்கு மேல் கடுமையாக சுடுகிறது காய்ச்சல், அதற்கு மேல் கடுமையாக காணப்படுகிறது. அப்போ அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு கடுமையான காய்ச்சலா என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், இவ்வாறு தான் நாங்கள் நாங்கள் என்று அவர்கள் குறிப்பிடுவது நபிமார்களை, நாங்கள் அதிகமாக கடுமையாக சோதிக்கப்படுவோம், அதே போல எங்களுக்கு கூலியும் இரட்டிப்பாக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ அவர் திரும்ப கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு அடுத்தபடியாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் யார் என்று கேட்டதற்கு உலமாக்கள் என்று சொன்னார்கள். இப்போ என்னை போன்று இதற்கு அடுத்தபடியாக கடுமையாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தில் உள்ள உலமாக்கள் என்றார்கள். அதற்கு அடுத்தது யார் என்று கேட்டதற்கு சாலிஹூன், நல்லடியார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகைனமுற்றிருக்கிறார்கள், கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அது ஒரு சோதனை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால், அவர்கள் ஹஜ்ஜுக்கு போய் வந்து வழமையாக அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு பக்கி என்கிற மையவாடிக்கு போவார்கள். போய் வருவது வழக்கம். ஒரு நாள் போய் வரும்போது அவர்களுக்கு திடீரென தலைவலி ஏற்படுகிறது. பிறகு அந்த தலைவலி காய்ச்சலாக மாறுகிறது. தொடர்ந்து அந்த காய்ச்சல் கூடிக்கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காய்ச்சல் கூடியது என்றால், அவர்களுக்கு பக்கத்திலே தண்ணீர் இருக்கிறது, அந்த தண்ணீரை தன்னை அறியாமலே மேலே ஊற்றிக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல். அவ்வப்போது அவர்கள் அந்த வருத்தம் தாங்க முடியாமல் சொல்லுவார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வ இன்னலில் மௌத்தி லசக்கராத். லா இலாஹ இல்லல்லாஹ், மௌத்திற்கு இப்படி ஒரு சக்கராத் நிலை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களும் இப்படி வருத்தப்படுகிறீர்களா என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னி ஊ அகு கமா you அகு ரஜுலானி மின்கும், உங்களில் இரண்டு மனிதர்கள் படுகிற கஷ்டத்தை நான் தனியே அனுபவிக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்படி அவர்கள் கடுமையான நோயோடு இருந்துதான் மௌத்தானார்கள் என்பதை அவர்களுடைய சீராவை படிக்கிற போது நாம் காணலாம். அதே போல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். சுமார் பத்து வருடங்களுக்கு மேல் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நோய் தாங்க முடியாமல் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நேர்ச்சை செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய நோயை குணப்படுத்தினால் நான் விரும்பி குடிக்கக்கூடிய பானங்களை குடிப்பதை நிறுத்தி விடுவேன் என்று அவர்கள் நேர்ச்சி செய்ததாக ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அதே போல் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போ நோய் என்பது உண்மையிலேயே ஒரு தண்டனை கிடையாது. இப்போ சிலருக்கு சில நோய்கள் வரும், வந்தால் அந்த நோய்களை அவர்கள் வெளியே சொல்ல சங்கடப்படுவார்கள். டாக்டரிடமும் போவதில்லை. என்னென்று கேட்டால் இது ஊருக்குள் தெரிந்தால் நம்மை பற்றி தப்பாக பேசுவார்கள். இந்த சிந்தனை நிறைய பேர் நோயில் மிக மோசமான கட்டத்தை அடைவதற்கு காரணமாக அமைகிறது. சில நேரங்களில் சில சகோதரர்கள் மூத்தாகுவார்கள். மூத்தானத்துக்கு பிறகுதான் தெரியும் அவர் கேன்சரால் கஷ்டப்பட்டார் என்பது. இன்னும் சில சகோதரர்கள் இன்னும் சில வித்தியாசமான நோய்களால் பாதிக்கப்படுவார்கள். வெளியில சொல்ல மாட்டார். குடும்பத்தவர்கள் மிக சீக்கிரட்டாக ரகசியமாகத்தான் அதை மெயின்டைன் பண்ணுவார்கள். என்ன காரணம் என்றால், இவ்வாறான நோய்கள் நமக்கு அல்லது நம்முடைய வீட்டில் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வருகிறது என்றால் இதை பற்றி அடுத்தவர்கள் தப்பாக விமர்சனம் செய்வார்கள், இதை அல்லாஹுடைய ஒரு தண்டனையாக காட்டுவார்கள் என்கிற எண்ணம் தான் அவர்கள் நோயை மறைப்பதற்கான காரணமாகும். அன்புள்ள சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நோய் என்பது நம்மை பொறுத்தவரையில் ஒரு தண்டனையே கிடையாது. நோய் என்பது ஒரு கோணத்தில் ஒரு நிஅமத் நமக்கு. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முஃமினுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், அவனுக்கு அவனுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய வருத்தங்கள், அவனுடைய காலிலே ஒரு முள் தைத்தால், ஒரு முள்ளு குத்தினால் கூட அதன் மூலம் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, அதன் மூலம் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவனுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப நோய் வருவது என்பது ஒரு வகையில் நிஅமத்து தான். இரண்டு வகையாக அதை நம்ம பார்க்கலாம். ஒன்று, நம்மை அறியாமல் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, இது ஒரு நன்மை. இன்னும் ஒரு பக்கம், நோய் வரும்போது நம்மை அறியாமலேயே நம்முடைய உள்ளம் அல்லாஹோடு தொடர்பை ஏற்படுத்தும், அதிகமாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவோம். இப்போ இந்த இரண்டு கோணங்களில் நம்ம பார்க்கிற போதும் நோய் என்பது ஒரு ரஹ்மத், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நிஅமத் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.